ஜெலன்ஸ்கி இறுதியா நம்பிட்டு இருந்தது ஒரே ஒரு அஸ்திரம் தான். என்ன அப்படின்னா, நடுவுல இந்த குட்டிச்சாத்தான் வேலையை பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பேச்சுவார்த்தையில ஒரு ட்விஸ்ட் வந்து 2 பேரும் அடிச்சுக்குவாங்க அப்படின்னு. இந்த குட்டிச்சாத்தாங்களெல்லாம் ஏவி விடுறதே இந்த 2 பேருக்கு தான். யாரு? அமெரிக்கா, ரஷ்யா. உலகம் பூரா அவன் அவனுக்கு எங்க பிடிக்கலையோ அங்க. ஆனா அவனுங்க கிட்டே இந்த சேட்டை பண்ண முடியுமா? ஜெலன்ஸ்கியோட குட்டிச்சாத்தான் வேலை என்ன? ஐரோப்பாவுக்குள்ள ஐரோப்பா ரஷ்யா சார்ந்து இருக்கக்கூடிய அசட்டுகளை குறி வச்சு தாக்கிப்பட்டு, இல்ல ரஷ்யாவோட போர்க்கப்பல்களை தாக்கிப்பட்டு ரஷ்யாவை அதுக்கு மேல ட்ரிகர் ஆகி பேச்சுவார்த்தையில இருந்து வெளியில கொண்டு வர்றது எல்லாம் சரிதான். அந்த தாக்குதல் திட்டத்துக்கு யாரு டாலரை பம்ப் பண்றது, ஆயுதத்தை யாரு பம்ப் பண்றது? டாலரை மட்டும் கொடுத்தா கூட வாங்கி தொலைக்க வக்கு இல்லாத இராணுவம் உளவுத்துறையை வச்சிருக்கிறது தான் உக்ரைன். காரணம் என்னன்னா, இவனுக்கு ஐரோப்பாவை தாண்டி ரவுண்ட் அடிச்சுக்க தெரியாதோ என்னமோ, பெரிய அளவு அவர்கள் தான் வாங்கியும் தரணும். அந்த மாதிரி ஒரு நிலைமை தான். அப்படி இருக்கும்போது 2 பேரை மீறி தாக்குதல் நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டா, அமெரிக்காவை மீறி தாக்குதல் நடத்த முடியாது. ஐரோப்பா செஞ்சா ஐரோப்பா தான் இப்ப கதாநாயகன் மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்டாங்க. இங்கே பாரு, நாங்க உக்ரைனுக்குள்ள வரதா வரலையா இந்த மாதிரி பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது இவ்வளவு காலம் வரோம் வரல, உக்ரைன் எங்களுது, கூட இருக்கிறோம் அப்படிலாம் பேசுறோம்ல. இதே பேச்சு கண்டினியூ ஆகணும்னா எங்க சைடு தலை உருளாத அளவு நீ நடந்துக்கணும். அங்க வெடி வைக்கிறேன், இங்க ஆளில்லா விமானத்தை அனுப்புறேன்னு பழையபடி ஒரே பேட்டர்னுக்குள்ள நுழைஞ்ச வெளுத்து போடுவோம் அப்படின்ட்டாங்க. அதோட கப்பு சுப்புன்னு உட்கார்ந்து இருந்தா நாட்கள் ஓடாம இருக்குமா? நேரம் தான் ஓடாம இருக்குமா? படார்த்துன்னு சவுதி அரேபியால ரஷ்யாவும் அமெரிக்காவும் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 2 வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சப்பாடு ஜெலன்ஸ்கிக்கு இங்க கிழிஞ்சு போச்சு, உள்ள உட்காரவே முடியலையாட்டுக்கு. இமீடியட்டா ஜெலன்ஸ்கியோட அமைச்சரவையில இருக்கக்கூடிய நபரை பேச விட்டார். ஐயா சாமி, நான் உக்ரைனுக்குள்ள இல்ல, போலந்துக்கு விசிட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு இருப்பாங்களாட்டுக்கு. பரவாயில்ல, நீ அங்கேயே உட்காந்து பேசி தொலைச்சிரு, எங்க உட்காந்து பேசினா என்ன அப்படின்னோடனே போலந்துலேயே அந்த அம்மா உட்காந்து, அவங்க தான் உக்ரைனோட கனிம வளத்துறையை கண்ட்ரோல்ல வச்சிருக்காருங்களாட்டுக்கு, அங்கேயே உட்காந்து அறிவிச்சிட்டார்கள். யார் சொன்னா கனிம வளத்தை அமெரிக்காவுக்கு தரமாட்டோம்னு? அப்படிலாம் ஒன்றும் பேச்சே இல்லைங்க, பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா கூட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பேசிக்கிட்டு இருக்கோம். கனிம வளத்தை அவங்களுக்கு தான் கொடுக்குறோம். அது என்னென்ன, எப்படி எப்படி, என்ன லாரியை விடலாமா, ட்ரக்கை விடலாமா, இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தைன்னு ஒன்று ஓடும்ல. அதை விட்டுட்டு நாங்கள் கொடுக்கலன்னு என்னைக்கு சொன்னோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சிம்பிளாக சொல்லிட்டார்கள். ஏன்பா நாங்கள் கொடுக்க மாட்டோம் அமெரிக்காவுக்கு, ஐரோப்பா வாங்கன்னு உங்கள் அதிபர் தானே சொன்னார் அப்படின்னா, ஏங்க அதிபருக்கு கீழே தானே நான் இருக்கேன், அவரோட அனுமதி இல்லாமல் இதை சொல்லவா முடியும் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிட்டார்கள். அமெரிக்கா கிட்ட சரண்டர். இல்லை சரண்டரே ஆகாத, ஏன் ஆகாம தான் நின்று பாரேன் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தோணுச்சு. ஆனால் ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரையும் ஒரு நிமிடத்துக்கு மறு நிமிடம் அப்படியே மாறி போயிடுவார்.
அப்படி இருக்கும்போது சவுதியில 2 வெளியுறவுத்துறை ஹெவி வெயிட் உட்கார்ந்துருச்சு. அடுத்த ஸ்டெப் அப்படிங்கிறது என்ன? பிரசிடென்ட் தான். அதுவும் இந்த சைடு ரூபியோவும் சரி, லாராவும் சரி, 2 பயலுகளும் அப்படியே அதிபர்களோட ஒன்றி பிணைந்தவர்கள் தான். அவர்களோட கருத்துக்கு எதிர்மாறா சிந்திக்கக்கூடிய ஆட்களே கிடையாது. அப்ப இறுதி கட்ட ஒப்பந்தம் டிராஃப்ட் ரெடி. இவங்க 2 பேரும் ஃபைனலைஸ் பண்ணி அடுத்து அவங்க 2 பேரும் வந்து கையெழுத்து போட போறார்கள். நடுவுல 4 நாள் கிடைச்சாலே பெரிய விஷயம். 2 பேருமே அதிரடி ஆட்டக்காரர்கள். ட்ரம்ப்பும் சரி, புட்டினும் சரி, எதிர்பார்க்காததா டம்முன்னு செய்யக்கூடிய ஆட்கள். ரியாத்ல இருந்து இவங்க 2 பேரும் கிளம்பி மறுபடியும் அடுத்த ஃப்ளைட்லேயே அவங்க 2 பேரும் கூட வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை வேற லொக்கேஷன்ல ரியாத்ல இருந்து வேற லொக்கேஷனுக்கு 2 பேரும் போக, அந்த லொக்கேஷனுக்கு அவர்கள் வந்து திடீர்னு எல்லாருக்கும் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தாலே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா உக்ரைன் யுத்தத்தை நிறுத்துறதுன்னு அவங்க 2 பேரும் முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே நடத்திக்க முடியாதுங்கிறது ஒன்று. அதே சமயம் ட்ரம்ப் ஐரோப்பாவுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தே ஆகணும். நீ என் பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரிலாம் வர வேணாம், என் வீட்டு ஆட்டுக்குட்டி மாதிரி கட்டி கிடக்கிற கசாப்புல அப்படிங்கிற முடிவு எடுத்தாரோ என்னவோ வச்சு செய்கிறாரு. அதனால ரொம்ப வேகமாக அவனுங்க இப்போ அப்படியே ஐரோப்பா ஆஹா நம்மளை விட்டுட்டு பேசுகிறாங்க விட்டுட்டு பேசுகிறாங்க அப்படின்னு பதறும்போது ஊசு பயல விட்டுட்டு அக்ரிமெண்ட்டே போட்டு முடிச்சிட்டாங்க தெரியுமா அப்படிங்கிற தகவல் அவர்கள் காதுக்கு விழணுங்கிற மாதிரி அமெரிக்கா தீவிரமான ஏற்பாட்டில் இருக்கு. ரஷ்யாவை பொறுத்த வரையும் இத்தனை வருஷமா என்னோட நேச்சுரல் கேஸை சுற்றி போய் வாங்கிட்டு இருந்தல எப்போ என்கிட்ட வந்து வாங்குற அப்படின்னு அதோட வேகத்தை காட்டுறக்கு ரஷ்யா துடிச்சுக்கிட்டு இருக்கு. நடுவில் ஜெலன்ஸ்கிலாம் ஒரு அப்படி ஒரு செகண்ட்ல வந்து போகிற தூசி மாதிரி மாறி போயிடுவார். ஐரோப்பாவே அதுக்கும் மேலே 5-10 செகண்ட் அப்படிங்கிற தூசியாக தான் இருக்குது இப்போதைக்கு நிலைமை. இப்படி இருக்கும்போது இவ்வளவு சூழ்நிலைகளும் விடிஞ்சா வருங்கிறது கட்டாயம் எல்லா அரசியல்வாதிக்கும் தெரியும். தெரியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருந்தும் முந்தா நேற்று வாய் அமெரிக்கா வேணா நான் ஐரோப்பா ஆட்களை வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு போலந்தில் வச்சு காலில் விழுந்தாச்சு. அமெரிக்கா கிட்ட நாங்கள் எங்கே சொன்னோம், அமெரிக்கா கூட பேசிக்கிட்டு இருக்கோம். விடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும், கையெழுத்து போட்டுட்டோம்னு சொல்ல போறாரு, கையெழுத்து போட போறாரு. அதுக்குள்ள ஒரு ஆட்டம். ஆனா நீ ஆடு ராஜா அப்படின்லாம் அமெரிக்கா விடவும் இல்லை, ரஷ்யாவும் விடவும் இல்லை. 2 பயலுகளும் அப்படியே கெட்டக்கிற கேப்ல நொறுக்கி தள்ளி ஜெலன்ஸ்கியை வீசியாச்சு. அவர்கள் டார்கெட்டு பெருசா மாறிடுச்சு. ஐரோப்பா மற்ற நாடுகளுக்கு பூரா ஐரோப்பாவில் உள்ள எல்லா ஒரு டசன் நாடுகளுக்கும் செக் வச்சு தன் தன் வசதிக்கு ஏத்தாப்புல இழுத்துக்கிற மூடுக்கு அமெரிக்காவும் வந்துருச்சு, ரஷ்யாவும் வந்துருச்சு. ஏறக்குறைய ஒரு கால் நூற்றாண்டா உலகத்துக்குள்ள ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்த ஐரோப்பிய யூனியன் இனி அந்த ரவுடித்தனத்தை பண்ண முடியாதுங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.